வணக்கம். அந்த அன்சிதா முத்துக்குமரன் அந்த சாப்பாடு மேட்ரு என்னதாங்க ஆச்சு? எங்கே பார்த்தாலும் அதே பேச்சு தான் போயிட்டுருக்கு. அது சிம்பிளுங்க. முத்துக்குமரன் தீபக்கு வந்து குக்கிங் டீமில் இருக்காங்க. இதில் ஒன்று என்னென்னா, அன்சிதா வந்து தீபக்கிட்ட சொல்லிட்டு போயிருப்பாங்க, சாப்பாடு ரெடியா அப்படின்னு கேட்பாங்க அன்சிதா தீபக்கிட்ட. தீபக் சொல்லுவார், இல்லைம்மா நான் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னா அன்சிதா சொல்லுவாங்க, ஓகே நான் ரெடி பண்ணிவிட்டு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க, வெளியே போயிடுறாங்க. ஸோ இதில் வந்து தீபக் வந்து அன்சிதாவை கூப்பிடாதது அவருடைய ஃபஸ்ட்டு தப்பு. ஸோ தீபக்கோடைய தப்பு வந்து அன்சிதாவை கூப்பிடாதது. ரெண்டாவது தப்பு என்னென்னா, மொத்தம் 9 பவுல்ஸ் ப்ளஸ் 1 வந்து எக்ஸ்ட்ரா. ஸோ மொத்தம் 10 பவுலில் அந்த கிரேவி வந்து எடுத்து வச்சிடுறாங்க. எடுத்து வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்றாங்க. அந்த முத்துக்குமரனோட பவுல் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று எடுத்துகிட்டு போயிடுறாரு சிவகுமார். ஸோ சிவகுமார் வந்து 2 பவுலில் சாப்பிட்றாரு. ஸோ முத்துக்குமரன் பார்க்குறாரு, எங்கடா நம்ம பவுலை காணுமே, பவுலில் உள்ளது இதை காணுமே அப்படின்னு. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த எக்ஸ்ட்ரா உள்ள பவுலில் உள்ளதை வந்து அவர் சரி எடுத்து சாப்பிட்லான்னு அதை எடுத்து வச்சுருக்காரு. அவர் இன்னும் சாப்பிடலை. ஸோ எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மிச்சம் உள்ள சாப்பாடை கூட என்ன பண்ணுறாருன்னா, அந்த சட்டியில் போட்டு பெரட்டி ஸோ அதை வந்து எல்லாருக்கும் ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காரு. அது தீபக் கூட திட்டுறாரு, ஏய் நீ சாப்பிட்றா அப்புறம் ஊட்டி விடலாம் அப்படின்னு. ஸோ இதில் வந்து அவர் கேர்ள்ஸ் டீமுக்குமே ஊட்டி விட்றாரு. நம்ம ஜாக்லினுக்கு ஊட்டி விட்றாரு, சாச்சனாவுக்கு ஊட்டி விட்றாரு. அப்போல்லாம் அது வந்து யாருக்குமே எச்சி சோறுன்னு தெரியல. ஸோ ஊட்டிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் தான் அந்த சம்பவம் நடக்குது. ஸோ இப்போ அன்சிதா என்ட்ரு ஆகுறாங்க. அந்த சாப்பாடு எனக்கு என்னை மறந்துட்டீங்க, கூப்பிட மறந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க. முத்துக்குமரன்ட்ட கேட்குறாங்க. முத்துக்குமரன் பதறிட்டார், ஐயோ மறந்துட்டோமே அப்படிங்கிறது அவருக்கு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. சரி மறந்துட்டோம்னு சொன்னால் அவங்க கஷ்டப்படுவாங்களோ அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அவர் தெரியாமல் அந்த அவர் பிளேட்டில் எடுத்து வச்சு அந்த அந்த கிரேவியை வந்து இந்த பவுலில் போட்டு அதை வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறாரு. உடனே அன்சிதா வந்து அதை பார்த்துட்டாங்கன்னு நல்லா தெரியுது. ஸோ அதை அப்போ அவர் ஒத்துக்கொண்டிருக்கலாம். ஸோ அது அவர் பண்ண மிஸ்டேக், அதனால தான் இவ்வளோ கான்ட்ரவர்சியல் ஆயிடுச்சு. ஸோ அந்த அப்புறம் அதை வந்து அப்படியே பேசி மழுப்பி பார்த்தாரு, ஆனால் தெரியலை. ஸோ இதெல்லாம் வந்து நைட்டு தீபக்கு, அன்சிதா, முத்துக்குமரன் 3 பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் தெரியுது. ஸோ ஃபஸ்ட்டு தப்பு வந்து தீபக் வந்து அன்சிதாவை கூப்பிடாதது, ஏன்னா அவங்க ஆல்ரெடி கேட்டுட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க. ரெண்டாவது தப்பு சிவகுமார் அப்படியே நழுவி போயிட்டார். 2 பவுல் எடுத்து சாப்பிட்டது அவர் சிவகுமார். ஸோ அவர் நழுவி போயிட்டார். ஆனால் மாட்டிக்கிட்டது முத்துக்குமரன். ஸோ ஓகே, இதுதாங்க நடந்துச்சு. வேறு வந்து ஒன்றும் சிம்பிள் தான் இது. இது எச்சி சோறு அந்த மாதிரி இதில் எந்த இதுவுமே கிடையாது. ஏன்னா முத்துக்குமரன் கையால் பெரட்டி எல்லோரும் ஊட்டி விட்றாரு, அதெல்லாம் எச்சி சோறுன்னு தெரில. அவர் இன்னும் ஆக்சுவலாக சாப்பிடவே இல்லை. ஸோ எப்படி சொல்கிறேன்னா, அது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க அன்சிதாவும் முத்துக்குமரனும் ஒரே பிளேட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஸோ இவ்வளோ தான். ஏன்னா ஒரு வீட்டில் இருக்கும்போது அதில் எச்சி சோறு அந்த சோறுலாம் இருக்காது, அந்த மாதிரிலாம் வராது. ஏன்னா அன்சிதா அந்த வீட்டுக்கு வரும்போதே சொல்லியிருப்பாங்க, நான்லாம் உங்களை அண்ணன் மாதிரி தான் பார்க்குறேன், நீங்கள் எங்கள் என்ன கூட என்ன என் கூட கூட பெட் கூட ஷேர் பண்ணிக்கலாம், எனக்கு வந்து உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, அந்த அளவுக்கு அப்படிலாம் பேசியிருப்பாங்க. ஸோ அவங்க அந்த சாப்பாடு இஷ்யூவில் கூட சொல்லியிருப்பாங்க, நான் எச்சி சோறுலாம் சாப்பிடலாம் செய்வேன், நீ உண்மையை சொல்லியிருக்க வேண்டியது தானே அப்படின்னு மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க.
ஸோ இதில் முத்துக்குமரனோட தப்பு, அன்சிதாவோட தப்பு அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. தீபக் கூப்பிடாதது அவருடைய தப்பு. அடுத்து நம்ம சிவகுமார் ரெண்டு எடுத்து சாப்பிட்டாரு ரெண்டு பவுலை. ஸோ அது எக்ஸ்ட்ரா இருக்குன்னு நினச்சி சாப்பிட்றாரோ என்னமோ, பட் சாப்பிட்டாரு அது. ஸோ அவரும் சொல்லவே இல்லை, அவரோட தப்பு ஒன்று. ஸோ முத்துக்குமரன் என்ன பண்ணாருன்னா, அந்த பிளேட்டில் எடுத்து வச்சதை பவுலில் எடுத்து வச்சு கொடுத்ததை அவரும் ஒத்துக்கறல. ஸோ அது ஒரு தப்பு. அவ்வளோதான், இவ்வளோ தாங்க மேட்ரு, சிம்பிள். அது அன்சிதாவும் அதுக்கப்புறம் அதை பெருசு பண்ணலை. பாய்ஸ் டீம் போய் அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எச்சி சோரோட எச்சி கையோட போய் மன்னிப்பு கேட்குறாங்க, ஐயோ மறந்துட்டோமே அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு அது அவங்க ஊட்டி விட்டது எல்லாமே. அவ்வளோதாங்க மேட்ரு, இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இதில் யார் மேலே தப்பு யார் மேலே கரெக்ட் அப்படிங்கிறத விட அது ஒரு மறதி. ஏன்னா அந்த சாப்பாடு வந்து அவங்க காலையிலையும் சமைக்கல மதியமும் சமைக்கல போல், சாப்பாடு கொஞ்சம் வேஸ்ட்டானது மாதிரி இருந்துச்சு, இது ஸ்மெல் வர்றது மாதிரி இருந்துச்சுன்னு தீபா கூட சொல்லிகிட்டு இருந்தாப்புல. ஸோ அப்புறம் பசி வேறு. ஸோ அந்த பசியில் அவங்க மறந்துட்டாங்க, அவ்வளோதான், சிம்பிள். Thank you.